வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தை தீத்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வின் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தார் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம். அறிவு முழுமை அது முக்தி, எல்லாம் வல்ல தெய்வம் அது.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்வேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். நுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் வளம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு தமிழிலே விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி வனஜா வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஆனந்த அனுபவம். கவியன் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு. கட்புலனால் காணுகின்ற பொருள்கள் ஊடே கருத்தூன்றி மின்னறிந்து அதற்கு மூல உட்பொருளாம் பரம்பொருளை உணர்ந்த போது உலகங்கள் தெய்வமயம், உயிர் வகையாம் லட்சங்கள் தெய்வமயம், அகம்பரத்தில் லயமாகும் அனுபவம் பேரின்பமாகும். அட்சரங்கள் கொண்டு எழுத முடியாது இந்த ஆனந்த அனுபவத்தை மௌனமன்றோ. வாழ்க வளமுடன். கட்புலனால் நமது புலன்களால் அறியக்கூடிய பொருட்களின் உள்ளே இருக்கக்கூடியதும் காண முடியாத பொருட்கள் உள்ளே இருக்கக்கூடியதான மெய்யை கருத்தூன்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு வள்ளுவர் பெருமான் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு என்கிறார். மெய் உணர்தல் அதிகாரத்தில் வரும் இக்குறளுக்கு தத்துவம் என்ற முறையில் ஆராய்ந்தால் விஞ்ஞானம் என்ற ஆராய்ச்சிக்கு உண்மை மேன்மை என்ற இரண்டிணைப்பு நோக்கில் ஆராய வேண்டும் என்கிறார். மேன்மை என்பது வெளிப்படையா வெளிப்படையாக புலன்களால் அறியக்கூடியது. உண்மை என்பது ஒரு தோற்றத்திற்கு உட்பொருளாக மறைப்பொருளாக உள்ள ஒன்று. இதை ஆறாவது அறிவின் நுட்பத்தால் தான் உணர்ந்து கொள்ள முடியும் என்கிறார். ஏனெனில் நம்மையும் நம்மை சுற்றி உள்ள புறத்தையும் உள்ளதை உள்ளவாறு உணர்வதற்கான பக்குவத்தை பெறுவதற்கான பயிற்சிதான் தவம். ஏன் தவம் அவசியம்? திணைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்க இருவழி உண்டு. கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோர் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே என்கிறார் திருமூலர். கடவுளுக்கும் நமக்கும் இடையே பிறப்பு இறப்பு என்ற நிலையில் உடலுக்கு துன்பமாகவும் மனதுக்கு துயரமாகவும் முதுமை நோய் என்ற நிலையில் கடவுளோடு ஒன்றுகிறான் சாதாரண மனிதன். ஏனெனில் பதினாலு முதல் பதி நாற்பது மன அலைச்சுழல் உணர்ச்சி நிலையில் வாழ்கிறார். அப்பொழுது மனதை கடக்கின்ற ஒரே கரை மௌனமும் தவமும் அறநெறி வாழ்வு. பேரரசர் அலெக்சாண்டர் மா மாபெரும் வீரர். மறுநாள் ஜீலம் நதிக்கரையை கடந்தார் மாபெரும் பேரரசன். ஓர் இரவு அகநோக்கிய பயணம் அவருக்கு மிகப்பெரிய உண்மையை உணர்த்தியது. அக உலகத்தை தன் கட்டுக்குள் வைத்து இருப்பவர்கள் புற உலகத்தையும் ஆள முடியும். காரணம், உடல் என்பது கண்ணுக்கு தெரிகின்ற மனம், மனம் என்பது கண்ணுக்கு தெரியாத உடல். இந்த இரண்டையும் புரிந்து கொண்டவர்தான் புரிய புரிய முயற்சி செய்வார்கள். தான் வேறு, இந்த உலகம் வேறில்ல என்பதை உணர முடியும். மகரிஷி கூறுவது போல இழை துணியில் பாவாய் நூலாய் பின்னி உள்ளான் என்பதை உணர்த்துகின்றார்.
அப்பொழுதுதான் நம்மளால உணரவும் முடியும். ஆனால் உயிரினங்களில் மனித பிறவி மிகவும் சிறப்புடையது. உருவ அமைப்பிலும் அறிவின் உயர்விலும் மற்ற எல்லா உயிரினங்களையும் விட மனிதன் சிறப்பானவன். எனினும் அவனுக்கு தான் வாழ்க்கை சிக்கல் அதிகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு பரிணாமமாக வந்தபோது ஏற்பட்ட அனுபோக அனுபவங்கள், செய்த செயல்கள் எல்லாம் வித்து தொடராக கருமையத்தில் அமைந்து விடுகின்றது. மனதை வளப்படுத்தும் பயிற்சிகள் மூலமே ஆன்மாவை தூய்மை செய்ய முடியும். அதனால் மகான் மனதிற்கான படிகளாக பத்து நிலைகளை பிரித்துள்ளார்கள். அதில் அனுபவத்திலே நின்று வருகின்ற மனம் பழக்க மனம், ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்று போகின்ற மனம் இலக்க மனம். கீதாச்சாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஐந்து குதிரைகள் புலன்கள், கடிவாளம் மனது, பிடித்து கொண்டிருப்பது அறிவு, பக்தியின் நோக்கம். மனதின் அறியாமை அறியாமைதான் பார்ப்பன. பார்க்க தெரியாமல் பார்க்கும்போது நிழல் படமாக தெரிகின்றது. அதே மனம் நிலையில் நிலையில் நிற்கும் போது வினைக்கடலில் இருந்து மீளவும் முடியும். மாயத்தை நோக்கி வருவினைகளை பா பாழாக்கி காயத்தை வேறாக்கி காண்பது உனை எக்காலம் என்கிறார் பத்ரகிரியார். மன மயக்கத்தில் இருந்து விடுப விட்டு விடுபட்டு வரும் வினைகளையும் வராமல் செய்து இவ்வுடலையும் என்னில் வேறாக செய்து உன்னை காண்பது எக்காலம் என்று கேட்டு மனிதனுக்குள் தெய்வம், தெய்வத்திற்குள் மனிதன் என்ற உணர்வை ஒவ்வொருவராக உணர வேண்டும் என்கிறார் பத்ரகிரியார். பிரபஞ்ச பொருள்கள் ஐந்து பௌதீக பிரிவுகளின் கூட்டு. அந்த தோற்றத்திற்கு எல்லாம் அந்தமாகவும் முடிவாகவும் இருப்பது மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை உணர்த்தும் தகுதி பெற்றவர்தான் குரு. கண்ணோக்கு தூரம் கணக்கிடலாம், கருவியினை மென்மேலும் விரித்திடலாம். உன்னோக்கு தூரம் ஒரு புள்ளிக்குள், எனினும் உபமானத்தால் அளவை உணர்த்த முடியாது என்கிறார் மகான் இன்னொரு கவியில். உடலை இயக்கும் உயிர் சுழன்று தள்ளல் கொள்ளல் என்ற இரட்டை ஆற்றலாக காந்தமாக மாறுகிறது. காந்தம் வெப்ப ஓட்டத்தால் திணிவுறும் போது ஒலி அலையாக மாறி கண்கள் மூலமாக வெளியேறி குறிப்பிட்ட தொலைவு ஊர் வரை விரிவு அடைகிறது. அந்த தூரத்தை கணக்கிட முடியும். மேலும் லென்ஸ் மூலம் கூட மேலும் மேலும் விரிந்து அந்த தூரத்தை கணக்கிடலாம். ஆனால் உள்நோக்கு எனும் அகநோக்கில் உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு என்ற நிலைக்கு மனம் செல்லும் போது ஒரு புள்ளி நிலைதான். இருப்பினும் எதையும் உபமானத்தால் காட்டி அதன் அளவினை உணர்த்திவிட முடியாது.
அது அவரவர் உணர்ந்து கொள்ளும் ஆத்ம அனுபவம். ரமண மகரிஷி பார்க்க வந்த வெளிநாட்டு பத்திரிகையாளர் அனைத்து கேள்விகளுக்கும் மௌனத்திலேயே பதில் கிடைத்தது. ஜென் தத்துவ கூற்றுப்படி மழை பெய்து கொண்டிருக்கிறது. ரெண்டு அன்பர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு அன்பர் மட்டும் நனையவில்லை. இதற்கு பல ஆயிரம் கேள்விகள் நமக்குள் வரும். காரணம், நம்மளுடைய மனம் புலன்கள் மூலியமாக தான் இருக்கு. நாமும் சரியாக செயல்பட முடியாமல் மற்றவர்களையும் தடுமாற வைப்போம். ஆனால் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்பவர்க்கே அனுமானம் ஏற்படும். தாய் கருவுற்ற நேரத்தில் மழை மழையில் நனைந்தால் ஒருவர் தானே நனைவர். தெய்வத்தின் குரலை ஆழ்ந்த தவத்தில் மௌனத்தில் தான் கேட்க முடியும். அறுதியில் தூங்காமல் தூங்கி விழிப்பு நிலையில் இருப்பது அதை அந்த ஆனந்த அனுபவத்தை உணரதான் முடியும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு வழக்கம் போல் மிகச்சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி வனஜா வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி வனஜா வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சேர்க்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்தும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.